ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்திலே 4வது வசனத்தை வாசிக்கலாமா? 16ஆம் அதிகாரத்திலே 4வது வசனத்தை வாசிக்க போறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்திலே 4வது வசனத்தை வாசிக்கும் போது, அவள் ஆகாரோடே சேர்ந்தபோது அவள் கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதி ஆகிறதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். அப்பொழுது சாராய் ஆபிரகாமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும். என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன். அவள் தான் கர்ப்பவதி ஆகிறதை கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுவாக நின்று நியாயம் தீர்ப்பாராக என்று. கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே ஆகாரை ஆண்டவர் யாரோட கொண்டு சேர்க்கிறார் அப்படின்னா ஆபிரகாமோட கொண்டு சேர்க்கிறார். ஆபிரகாமுடைய மனைவி சாராய். இந்த சாராய் ஆகாரை தன்னுடைய வேலைக்காரின்னு நினைக்கிறத விட தன்னுடைய தங்கச்சிக்கு சமமான இடத்தை அவங்க கொடுத்துட்டாங்க. அவ்வளவு சீக்கிரமா அந்த இடத்தை வந்து ஆண் பிள்ளைகள் கொடுத்தாலும் யார் கொடுக்க மாட்டாங்க? பெண்கள் அவ்வளவு சீக்கிரமா கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு சீக்கிரமா கொடுக்க முடியாது. ஆண்கள் கூட ஓரளவு சரி ஓகே போட்டும், கூட உட்காந்து சாப்பிடுப்பா, கூட டிராவல் பண்ணுப்பா அப்படின்வாங்க. ஆனா பெண்கள் வந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒன்று இருக்குல்ல. ஆனா இந்த ஆபிரகாமுடைய மனைவி சாராய் இந்த ஆகார் வந்து எப்படியோ அவங்களை அட்ராக்ட் பண்ணிட்டாங்க. எப்பா நீ என்னுடைய வேலைக்காரி கிடையாது, நீ என் தங்கச்சி, நீ எனக்கு ரத்த சம்பந்தமான உறவு, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, ஆனா உன் மூலமா இந்த சன்னதி ஆசீர்வதிக்கப்படணும்னு நான் நினைக்கிறேன், என் கணவனாரோட உன்னை சேர்த்து விடுறேன்னு சொல்லிட்டு, அது அந்த காலத்துல கல்யாணம் பண்றது தப்பு இல்லைன்றது மாதிரி இந்த நபரோட சேர்த்து விட்டுனா அவனுக்கு குழந்தை கிடைக்குது. குழந்தை கிடைச்ச அடுத்த நிமிஷத்துல ஆகார் தங்களுடைய வேலையை காமிச்சிட்டாங்க. ஆண்டவர் நிலைவரமா இருக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய வீடு அந்த வீடு. அது வரைக்கும் அவங்க நிலைவரமா தான் அங்க இருந்தாங்க. ஆனா இப்போ தன்னை குறித்து ஒரு பெரிய எண்ணம் ஆகாருக்கு வந்த உடனே தன்னுடைய எஜமாட்டின் இடத்துல ரியாக்ட் பண்றாங்க. வேதம் சொல்லுது, அந்த வீட்டிலே இல்லாதபடி அவர்கள் துரத்தப்பட்டார்கள். நம்பர் 3, மூணாவது, சில இடங்களிலே நம்மால நிலைவரமா இருக்க முடியாததற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை குறித்து பெரிய எண்ணம். நான் சொல்றேன், உங்களை குறித்து நீங்க மேன்மையாய் நினைக்கிறது தவறல்ல. ஆனா நீங்க நிலைவரமாய் இல்லாதபடி உங்களுடைய பெரிய எண்ணம் ஒரு நாளும் உங்களை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா தடுத்துறவே கூடாது.
நான் யாரு, நான் எங்கிருந்து வந்தேன், எப்படி இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணேன், எப்படி என் கணவனார் நான் கையில் பிடிச்சேன், எப்படி என் மனைவியை கையில் பிடிச்சேன். அதான் அந்த உலகத்தான் ஒரு பழமொழி சொல்லுவான்ல, எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதே அப்படின்னு. அதனால் நம்மும் அப்படிதான், எவ்வளோ ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிச்சாலும் நம்ம எங்கேருந்து வந்தோன்றதை மறந்துடவே கூடாதுங்க. நம்மை குறித்து ரொம்ப பெருசாக நினைச்சோம் அப்படின்னா சில இடங்களில் நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா நிலைவரமா இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது. இல்லை, நான் சிறுகவும் கர்த்தர் என்னில் பெருகவும் வேண்டும். இன்னைக்கு மூன்று காரியத்தை ஆண்டவர் நம்மோட பேசியிருக்கிறார். எல்லாரும் எதுக்காக ஜெபிக்க போறோம்னா, தேவனே என்னையும் என் பிள்ளைகளையும் எனக்குள்ள எல்லாவற்றையும் நீர் நிலைவரப்படுத்துங்கப்பா. பல ஊர்களுக்கு ஓடி ஓடி அலைந்திருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், இந்த பட்டணத்துல கர்த்தர் உங்களை நிலைவரப்படுத்துவார். பல ஊர்களிலே ஓடி ஓடி உழைந்து இப்போ ஒரு ஊர்ல போய் அடைக்கலம் புகுந்து, இந்த பட்டணமாவது எனக்கு வழி கொடுக்குமா, இங்கேயாவது நான் நிலைவரப்படுவேனான்னு உங்களுடைய இருதயம் தவிக்குமானால், என் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன்னை உறுதியான இடத்துல நான் உன்னை கொண்டு போய் வைப்பேன். நான் உனக்கு அந்த இடத்தை நிலைப்படுத்தி தருவேன். நான் உனக்கு அந்த வேலையை நிலைப்படுத்தி தருவேன். உனக்கு நான் அந்த வருமானத்தை நிலைப்படுத்தி தருவேன். உனக்கு ஒரு வீட்டை நான் நிலைப்படுத்தி தருவேன். கைகளை மேல உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே என்னை நிலைப்படுத்தும். சங்கீதக்காரனாகிய தாவீதை போல ஏசப்பா சமூகத்துல ஜெபிங்க, ஆண்டவரே நிலைவரமான ஆவியை எனக்குள்ளே தாரும் என்று சொல்லுங்கள். என் பிள்ளை பாருங்கப்பா அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறான், என் பிள்ளைக்கு ஒரு நிலைவரமான இடம் கிடைக்காதா? உங்களால தான் முடியும் ஆண்டவரே, உங்களால தான் முடியும் ஆண்டவரே. இது ஒரு பெரிய ஜெப குறிப்பு. இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே நாம் ஜெபிக்கிற ஜெப குறிப்பு. தேவன் அதை கேட்கிறார், தேவன் அதற்கு பதில் தருகிறார். தேவனுடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கிற எல்லா ஜெபத்தையும் ஒரு தூதன் அப்படியே தேவ சமூகத்தில் கொண்டு போய் அவரிடத்திலிருந்து அற்புதத்தை வாங்கி கொண்டு வருவான். ரித்தலரம் தனோரலோதரோ. ஹல்லேலூயா. நிலைப்படுத்துகிற கர்த்தர் அவர். உங்களால மட்டும்தான் முடியும், உங்களால மட்டும்தான் முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, அலைந்து திரிந்து கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் பாலும் தேனும் ஓடுகிற கானான் என்கிற ஒரு தேசத்தை கொடுத்து கர்த்தர் அவர்களை நிலைவரப்படுத்தினார். நம்முடைய தேவன் யார் என்றால் இன்னொருத்தருடைய அடிமைத்தனத்துல ரொம்ப நாள் நம்மளை உட்கார வைக்க மாட்டார். நமக்குன்னு நிலையான ஒரு இடத்தை தருவார்.
நான் நம்புறேன், இந்த 21 நாள் முழங்கால் யுத்தத்தினுடைய ஜெபம் கர்த்தர் சமூகத்தில் ஏறெடுக்கப்படும். நம்ம இதுவரைக்கும் நம்முடைய திருச்சபை பல இடங்களிலே மாறி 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 நிலையில்லாம வந்துருச்சு. ஆனா நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் இந்த இடத்தை நமக்கு நிலைப்படுத்துவார். நமக்கு இந்த பட்டணத்தை நிலைப்படுத்துவார். இந்த முழங்கால் யுத்த ஜெபம் முடியும் போது இந்த இடத்துல நிலைப்படுத்த வேண்டிய சகல வாசல்களையும் கர்த்தர் திறப்பார். அதற்கு வேண்டிய ஆட்களை கர்த்தர் கொண்டு வருவார். நம்முடைய திருச்சபைக்கு மட்டுமல்ல, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் செய்வார். கைகளை உயர்த்தி சத்தமாய் சொல்லுங்கள், தேவ பிள்ளையே, இயேசுவே என்னை நிலைப்படுத்த வாரும் என்று சொல்லுங்கள். கேளுங்க, கேளுங்க. எஸ், அப்படிதான் சத்தத்தை உயர்த்தி பிரதர். வாலிப தம்பியும் தங்கச்சியும் கேளு, மகன், இனி நீ ஓடக்கூடாது, இனி நீ அலையக்கூடாது, இனி அங்கங்க நீ தேடக்கூடாது. ஒரு நாள் இங்க, ஒரு நாள் அங்க, 10 நாள் இங்க, 20 நாள் இங்க, இப்படி இல்லாம கர்த்தர் இனி உன்னை நிலையான ஒரு இடத்துல உன்னை கொண்டு போய் உட்கார வச்சு உன்னை ஆசீர்வதிக்க போறாரு. உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. சத்தத்தை உயர்த்தி உங்களால மட்டும்தான் முடியும்னு சொல்லுங்க. என் அப்பாவால முடியல, எங்க அம்மாவால முடியல. எங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு காரியத்தை தான் ஆசைப்பட்டாரு. எங்க அம்மா சாகிறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் நினைச்சாங்க, எப்படியாயிலும் என் பிள்ளைக்கு ஒரு நிலையான ஒரு வீட்டை கொடுக்க மாட்டேனா, ஒரு தொழிலை விட்டுட்டு போக மாட்டேனா, ஒரு வருமானத்தை விட்டுட்டு போக மாட்டேனா, இப்படி அனாதையா விட்டுட்டு போறேன்னு உங்க அம்மாவும் அப்பாவும் நினைச்சாங்கல்ல. ஆனா பரலோக தகப்பனாகிய கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், இல்லை மகளே, இல்லை மகனே, நான் உனக்கு நிலையான ஒரு வாச ஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், நிலையான ஒரு வருமானத்தை உனக்கு நான் தருவேன், உன்னை நான் நிலைப்படுத்துவேன், நிலையான ஒரு ஊழியத்தை உனக்கு நான் தருவேன். ஹல்லேலூயா. நம்புறாண்டவரே இயேசுவே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் கொடுங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அதை செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா. உங்களால தான் என் காலடிகளை உறுதிப்படுத்த முடியும், உங்களால தான் என் அடிகளை ஸ்திரப்படுத்த முடியும். என் கால் தள்ளாடிட்டு இருக்குப்பா, என் கால்கள் எங்க வைக்கிறதுன்னு தெரியலப்பா. இந்த பட்டணத்துக்கு வந்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இந்த தொழிலை ஆரம்பிச்சு இத்தனை நாட்கள் ஆச்சே, எனக்கு வயசு போயிட்டே இருக்கு, என் பிள்ளைகள் வளர்ந்துட்டே இருக்காங்க, ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் நிலைப்படவே இல்லையே.
இன்னைக்கு வரைக்கும் நான் நிலைப்படவே இல்லையே, நான் இனி என்னைக்கு நிலைப்பட போறேன்? அந்த அங்கலாய்ப்பை, அந்த வார்த்தையை கர்த்தர் கேட்கிறார். இல்ல, நான் உன்னை நிலைப்படுத்துவேன், நான் உன்னை நிலைப்படுத்துவேன். ஓ அல்லேலூயா.